வணக்கம். என் குருநாதர் பாதங்கள் சரணம். நான் வந்து நேற்று வீடியோ போடலை, தொடர்ந்து 60 நாள் போட்டுட்டு இருந்தேங்க, 60 நாளுக்கு மேலேயே. ஆனால் நேற்று போடலை, ஒரு காரணத்தோடு தான். என்னென்னா S.I.R அப்டேட்ஸ்ன்னு கொடுத்துட்டு இருந்தேன் இல்லைங்களா, அதை வந்து நிறையா பேர் வியூ பண்ணி பார்த்துருக்காங்க. ஆனால் நான் வந்து ஸ்டார்டிங் கொடுத்த இதில் வந்து அவ்வளோ டீட்டெயில் நான் கொடுக்கவே இல்லை. அடுத்தடுத்த நாள் வந்து அந்த டீட்டெயிலை தேடி தேடி நான் நல்லா இன்னுமே நல்லா தரமாக கொடுத்தேன். லாஸ்ட்டாக கொடுத்துருந்தது வந்து ஆதார் S.I.R updates அப்படின்னு நான் கொடுத்துருந்ததில் வந்து கொஸ்டின் ஆன்சரோட என்ன எதுக்கு தேவை என்ன ஏதுன்னு வரிசையாக கொடுத்துருக்கேன். அதில் வந்து இத்தனை பாயிண்ட் பாயிண்ட்டாக கொடுத்துருக்கேன். ஆனால் அது யாரும் அவ்வளோவா வியூ பண்ணல. அப்போ தான் நான் நினச்சேன், ஆனால் என்னை நம்பி வந்து இத்தனை பேர் 140 கிட்டத்தட்ட 130க்கு மேலே சப்ஸ்கிரைபர் வந்திருக்கிறாங்க எனக்கு. என்னோடய வீடியோ போட்டால் பார்க்குற ஒரு சிலரில் நான் அவங்களுக்காக நான் மெனக்கடணும். ஏன்னா தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு நான் வந்து உண்மைத்தன்மையை மட்டும்தான் சொல்லணும். நிறையா அது நான் எழுதி வச்சுட்டு உங்கள்கிட்ட சொல்கிறப்ப கூட என் வாயே சில சமயம் தப்பாக சொல்லிடுது. அதனால ரொம்ப ஜாக்கிரதையாக வீடியோ போடணும் இனிமே அப்படின்னு சொல்லிட்டு உண்மையாக போடணும் அப்படிங்கிறக்காக தான் இனிமே 5 நாள் தான் நான் வீடியோ வரும். ETDயில் வந்து 5 நாட்கள் திங்கள் முதல் வெள்ளி வரை வீடியோ வரும். அதுக்கப்புறம் பொது விஷயங்கள், உங்களுக்கு தேவையான விஷயங்கள் இதில் நான் சொல்லுவேன். ஏன்னா எப்போவுமே நோயே நம்ம வந்து இது பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது. அதனால தான் நான் அதனால் உங்களுக்கு வந்து மக்களுக்கு, பொதுமக்களுக்கு என்னென்ன தேவைங்கிறத நான் அப்பப்போ என்ன தேவைங்கிறதையும் நான் அப்டேட் பண்ணணும்னு இந்த சேனலை யூஸ் பண்ணிக்கலாம், நிறையா பேர்த்துக்கு இது யூஸாக இருக்கணும் இந்த சேனல் அப்படிங்கிற விதத்தில் நான் பொது விஷயங்களை நான் பேசுகிறேன். அரிசியை பற்றியும் சிறுதானியங்களை பற்றியும் நான் பேசுவேன், சுகரை பற்றியும் பேசுவேன். நீங்கள் தயவு செஞ்சு எனக்கு ஆதரவு கொடுங்க. தப்பு ஏதாவது இருந்தால் எடுத்து சொல்லுங்கள். நான் ஏதாவது தவறுதலாக ஏதாவது சொன்னாலும் எனக்கு நீங்கள் எடுத்து சொல்லணும். அப்புறம் இன்றைக்கி தம்ப்நெயிலில் பார்த்தீங்களா, ஒரே குழப்பம். ஏன்னா S.I.R பற்றி நான் தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்க எனக்கு ஒரு பயம் வந்து தான் நானே என் குழந்தைங்களுக்கும் எனக்கும் என்னால் அலைய முடியாதுங்க. அதனால தான் நான் ஒரு தம்பிகிட்ட கெஞ்சி கேட்டு, அவங்க இ-சேவை மையம் நடத்துகிறாங்க, அவங்கக்கிட்ட வந்து நான் என்னோட இதெல்லாம் ஆதாரம்லாம் அனுப்பி கொஞ்சம் பார்த்து சொல்லுப்பா, என்ன அப்டேட் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு நான் அனுப்பியிருக்கேன். அவங்க முடிஞ்சால் அவங்களால பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வச்சுருக்கேன். இப்போ என்னென்னா என்னோட குழந்தைங்களோடது ஈஸியாக ஆதாரில் வந்து இது வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதுக்காக நீங்கள் கவனமாக கேளுங்க.
என்னோட 2 பொண்ணுங்களில் நான் ஒன்று, 3, மொத்தம் 3 ஓட்டு. எங்கள் வீட்டுக்காரது போஸ்டல் ஓட்டில் இருந்தது, அவர் பார்த்துப்பார். இனி அவரோட ப்ரொசீஜரை வந்து அவர் பார்த்துக்குவார். இப்போ நான் எனக்கும் பிள்ளைங்களுக்கு மட்டும் கரெக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து என்னோடது, பிள்ளையோடது, பெரிய பொண்ணுது, சின்ன பொண்ணுது, என்னோடது ஆதார் கார்டு அனுப்பி வச்சுருக்கேன். இப்போ வந்து 2 குழந்தைங்களோட ஆதார் கார்டும் லையும் பேர் வந்து இன்சியல் இருக்கிறனாலையும் ரெண்டாவது பொண்ணுக்கு புதுசுங்கிறனாலையும் நம்ம வந்து 3 பேர்த்துக்குமே வேறு வேறு மாதிரி. இப்போ என்ன சிக்கல் அப்படின்னு சொன்னால், அவங்க 2 பேர்த்துக்கும் ஓடிபி போட்டு ஆதார் ஓடிபி போட்டாங்க, ஓப்பன் ஆயிடுச்சு, ஃபார்ம் உள்ளே போயிடுச்சு. அவங்களோட பேரில் வந்து ரெண்டாவது ஃபஸ்ட்டு பொண்ணுக்கு வந்து இன்சியல் இருக்கிற மாதிரி ஓட்டர் ஐடியில் இருக்கிற மாதிரி நம்ம வந்து மாற்றணுங்கிறக்காக இப்போ போயிருக்கு, இன்சியல் இது பண்ணுறதுக்கு மாதிரி போயிருக்கு. இப்போ ரெண்டாவது பொண்ணுக்கு வந்து புது ஓட்டர் ஐடி நாங்கள் வாங்க போகிறோம். அதுக்கு என்ன ப்ரொசீஜரோ அதுக்கு ஆதார் ஓப்பன் ஆயிடுச்சு, போயிடுச்சு. என்னோடது ஓப்பனே ஆகலை. என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை ஏன்னு 2-3 நாளாக அந்த தம்பியும் நாங்கள் அவங்க ஸ்டாஃபுங்க எல்லாருமே வந்து குழம்பி போயிட்டோம். ஐயோ என்னடா அது, நான் வந்து 6 மாதத்துக்கு ஒரு தடவை அப்டேட் பண்ணிகிட்டே வந்திருக்கேன் ஆதார் கார்டை. ஏதோ ஒரு இது ஒன்று, ஏதோ ஒன்று ஃபோன் நம்பரு அந்த மாதிரி ஏதோ அட்ரஸ் மாற்றுறது இதெல்லாம். அப்போ ஏன் இப்படி அப்படின்னு சொல்லி யோசிக்கிறப்ப தான் இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய இனிஷியலுக்கு, என் இனிஷியலுக்கும் என் பேருக்கும் நடுவில் ஒரு புள்ளி வச்சுருக்கு. புள்ளி வச்சா அஃபீஷியலாக எந்த இதுக்குமே ஏற்றுக்காதுங்களாம். அந்த ஆதார் வந்து எந்த இதுக்குமே ஏற்றுக்காதான். நான் என்னோடதில் வந்து புள்ளி வச்சு நான் ஆதார் கார்டை வாங்கியிருக்கிறேன். இது எனக்கு தெரியல. என்னடா இப்போ வந்து, ஆனால் ஆதார் கார்டை வச்சு நிறையா இது பேங்க் நம்ம அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டோம். இங்கே இந்த வீட்டுக்கு மாற்றினதுக்கப்புறம் அட்ரஸ் மாற்றி வாங்கியாச்சு, லைசன்ஸ் வாங்கினோம் சமீபத்தில், எத்தனையோ வந்து நம்ம பண்ணியிருக்கிறோம். இப்போ ஏன் இது ஓட்டர் ஐடிக்கு மட்டும் செல்லலை அப்படின்னா, இப்போ S.I.R வந்து முக்கியமானதுங்க. நான் திரும்ப திரும்ப அதனால தான் இதை சொல்கிறேன். S.I.R வந்து நம்ம திருத்தம் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியமானது. காரணம் என்னென்னா, நிறைய போலிகள் வந்துட்டாங்க அப்படின்னு கவர்மெண்ட் வந்து பல ஸ்டெப் எடுக்குது. அப்போ நம்மளோடது வந்து நம்ம கரெக்டாக இருந்தும் நம்மளோடதெல்லாம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு வீட்டில் ஒரு ஓட்டாவது மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்காக தான் நான் இந்த கவனத்தை நான் இவ்வளோ கவனமாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நான் வந்து என்னோடது நான் இது ஒரு வேலையா அப்படின்ட்டு நான் விட்டுட்டேன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நான் வந்து எங்கள் வீட்டில் நான் தான் அகதி ஆகிடுவேன். ஏன்னா அவங்களுக்கெல்லாம் ஓட்டு வந்துடும். அப்போ எனக்கு ஒன்றுமே இல்லாமல் நான் இது வரைக்கும் ஆதாரம் வச்சு என்னென்ன பண்ணணுமோ, ஓட்டு போட உரிமை இருக்கிறவங்களுக்கு தான் இந்திய பிரஜை, இந்திய பிரஜை தான் ஆதார் கொடுப்பாங்க. ஆதார் தான் மற்ற எல்லாத்துக்கும் ஆதாரம். அப்படி இருக்கிறப்ப என்னோட நான் வந்து என்னைய வச்சே சொல்கிறேன். அதனால் இப்போ நான் அகதி ஆகிட்டுட்டுவேன். இப்போ யோசிச்சு பாருங்கள், எவ்வளோ சாகணுன்னா கூட டெத்து சர்டிஃபிகேட் வாங்கணுன்னா கூட பிள்ளைங்க வந்து கஷ்டப்படுவாங்க. நான் செத்ததுக்கப்புறம் ஒரு ஆதார் கார்டு இருந்தால் தானே இந்த அம்மா இந்த ஊரில் இப்படி இறந்ததுன்னு என் பணத்தையே எரிப்பாங்க. யோசிச்சு பாருங்க. அப்போ எவ்வளோ முக்கியமாக இந்த S.I.R திருத்தங்கிறது தீவிர திருத்தம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் ஒருத்தரும் மிஸ் பண்ணிடாதீங்க. அப்படி யாராவது விவரம் தெரியாதவங்க பக்கத்தில் யாராவது தெரிஞ்சவங்களை அணுகுங்க, இ சேவை மையத்தை அணுகுங்க. அணுகி அவங்கள கன்ஃபார்ம் பண்ணி எங்கே போகணும், எப்படி போகணும், இல்லை கவர்மெண்ட்டே சிறப்பு முகாம் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இனி சனி ஞாயிறில் இந்த மாதத்துக்குள்ளார நீங்கள் தயவு செஞ்சு போங்க. ரோட்டில் அங்கங்கே இருக்கிறவங்களுக்கும் யாராவது என்னால் முடிஞ்ச உதவியை நானும் செய்யலான்னு ஐடியாவில் இருக்கேன். என்னால் அலைய தான் முடியல, இருந்தாலும் நானும் போய் இந்த மாதிரி ஆளுங்க என்னம்மா எப்படி உங்களுக்கு பண்ணிட்டீங்களா என்ன ஏதுன்னு நான் கேட்கலான்னு ஒரு உதவியாக இதை பண்ணலான்னு தான் இருக்கேன். அட்லீஸ்ட் என்னால் ஒரு 10 பேராவது பலனடையணும்னு நான் எதிர்பார்க்குறேன். இப்போ நீங்கள் வந்து ஆதார் இந்த இதை பார்க்குறது மூலமாக அவங்க அவங்க வீட்டில் 4 பேர் 5 பேர் இருப்பீங்க. வாக்காளர் அதை நீங்கள் உடனடியாக திருத்தம் பண்ணிக்கோங்க, கரெக்ட் பண்ணிக்கோங்க. இதுதான் என்னோடய வேண்டுகோள். இதை நீங்கள் இது பண்ணிக்கோங்க. இப்போ என்னோடய ஆதாரங்களில் பாருங்கள். இப்போ ஒரு குழப்பம் என்னென்னா, இந்த என்ன குழப்பம் அப்படின்னா, இப்போ இது ஆதார் இதில் நான் வந்து புள்ளி மாற்றணும். இப்போ நாளைக்கு போய் நான் ஒரு இடத்துல அலைஞ்சு புள்ளி மாற்றுறேன்னு வச்சுக்கோங்க. இப்போ இதிலெல்லாம் புள்ளி வச்சுருக்குது. இப்போ இதிலெல்லாம் புள்ளி வச்சு வாங்கியிருக்கிறேன் மற்றதுலலாம். அப்போ நான் என்ன பண்ண முடியும்? ஓட்டர் ஐடிக்காக புள்ளியை எடுக்கணுமா? ஓட்டர் ஐடியில் புள்ளியை ஓட்டர் ஐடிக்காக நான் ஆதார் கார்டில் புள்ளியை எடுத்துட்டேன். அப்போ மற்றது இப்போ ரேஷன் கார்டுக்காக நான் ஒரு தடவை அலையணும். ஒவ்வொன்றுக்கும் அப்படியே காசுனாலும் இ சேவை மையத்துக்கு நான் காசு கட்டி அதை மாற்றணும். இப்போ யோசிச்சு பாருங்கள், இதெல்லாம் எவ்வளோ சிரமம். இதெல்லாம் வந்து எளிமைப்படுத்தாமல், அதாவது அந்த ஓடிபின்னு ஒன்று வருது, நம்ம தான் அந்த ஓடிபியை கொடுத்தா தான் ஓப்பன் பண்ணியே பார்க்குறாங்க. அப்போ எல்லாத்தையும் ஒன்றா மாற்றலாம்ல, இல்லை ஒரே ரேஷன் கார்டுக்கு தனியாக, ஆதார் கார்டுக்கு தனியாக, ஓட்டர் ஐடிக்கு தனியாக, அப்படி தீவிர இது பண்ணுற கவர்மெண்ட்டு தீவிரமாக நீங்கள் பண்ணுறீங்களே, அதை ஒரே கார்டாக நீங்கள் ஏன் பண்ணக்கூடாது? இது என்னோட தீராத சந்தேகம். எல்லாத்துக்கும் என் பேர் தான், ரேஷன் கார்டுலேயும் என் பேர் இருக்குது, ஓட்டர் ஐடிலேயும் என் பேர் இருக்குது, அப்புறம் வந்து ஓட்டர் லிஸ்ட்லேயும் ஓட்டர் ஐடி கார்டுலேயும் என் இருக்குது, ஆதார்லேயும் இருக்குது.
எனக்குன்னு நான் லைசன்ஸ் வாங்கினா, எனக்குன்னு பாஸ்புக் வாங்கினா, எனக்குன்னு ஒரு போஸ்ட் ஆஃபீஸில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணால், எனக்குன்னு எல்ஐசியில் ஒரு இது பண்ணுனா, யோசிச்சு பாருங்கள். எல்ஐசியில் நான் இப்போ அந்த புள்ளி வச்சு ஆதார் கொடுத்துருக்குறேன். இப்போ இதிலேருந்து நான் எத்தனை தான் மாற்ற முடியும்? இப்படி மாற்றிட்டே நம்ம போனோம்னா எவ்வளோ நாள் இதுலேயே நம்ம மற்ற வேலைகளே செய்ய முடியாதுங்க. இது நான் சாதாரணமாக வீட்டில் இருக்கிற நானே இவ்வளோ கஷ்டப்படுறேனே, வேலைக்கு போகிற லேடிஸு, ஜென்ஸு, 18 வயசுக்கு மேலே உள்ள குழந்தைங்க, அவங்களோட நிலமையெல்லாம் என்ன? ஏன் ஒரே இதில் வந்து நீங்கள் ஒரே கார்டில் இதுக்கு உண்டான இதை நீங்கள் கொண்டு வரக்கூடாது? இந்திய கவர்மெண்ட் ஏன் கொண்டு வரக்கூடாது? தயவு செஞ்சு கொஞ்சம் எங்களை கன்சிடர் பண்ணுங்கள். எங்களை வந்து நாங்கள் உங்கள் மக்கள், எங்களை கைவிட்டுறாதீங்க. எங்களை வந்து சேர்த்துக்கோங்க, ஓட்டிலேருந்து தூக்கிடாதீங்க. தயவு செஞ்சு கெஞ்சி கேட்டுக்கிறேன், எங்கள் ஓட்டை பறிச்சிடாதீங்க. ஏன்னா இதில் நிறைய வாய்ப்பு இருக்குது. உறவினரை பற்றி சிக்கல் வந்து பல சிக்கல் இருக்குது. நாளைக்கு அதை பற்றி தான் பேசணும். ஏன்னா நிறைய பேர் அந்த கேட்டகரியில் வரப்போகிறீங்க. அப்படி வந்துச்சுன்னா 20% தான் ஓட்டு போடுறக்கே உரிமை உள்ளவங்கள். இப்போ 100 கோடி பேர், இப்போ 100 பேர் ஓட்டுக்கு போய் நிற்கிறோன்னா அதில் 20 பேருக்கு தான் ஓட்டு கரெக்டாக. இதெல்லாம் நான் கரெக்டாக திருத்தம் பண்ணி வச்சுக்கிட்டேன்னா நான் ஒரு 20லேருந்து 25 ஆளுங்களுக்குள்ளார வருவேன் அந்த 100 பேரில். இல்லையா அந்த நான் வந்து மேக்சிமம் ஆளுங்களுக்கு ஓட்டு கேன்சல் ஆக போகுது. இப்போ அந்த லிஸ்ட்டில் போவேன். இல்லையா கடைசி நேரத்தில் கவர்மெண்ட் என்ன பண்ணும், சரி என்னமோ பண்ணுங்க, ஒரு சாதாரண அந்த இதை எடுத்துகிட்டு வந்து ஓட்டு போட்டு போங்கம்மா அப்படின்னு அனுப்பி விட்றாங்களான்னு தெரியல. அது எந்த நிலைமைக்கும் மாறலாம். டெய்லி ஒரு அப்டேட்ஸு கவர்மெண்ட்டு கொடுத்துட்டே இருக்குது. ஏன்னா கவர்மெண்ட்டே இப்போ குழப்பத்தில் இருக்குது. அதனால் என்னோட இந்த ஒரு சின்ன மூளையில் உதிச்சது என்னைய மாதிரி கோடிக்கணக்கான மக்களுக்கு ஏற்பட்டிருக்கும். இந்த ஆதார் கார்டுன்னு ஒன்று கொடுத்துருக்கீங்களே, அந்த ஒரு ஆதார் கார்டை பேஸ் பண்ணியே ஓட்டு செலுத்துறதுக்கு நீங்கள் ஒரு கார்டு நீங்கள் தரணும். டெம்ப்ரவரி கார்டாவது தந்துட்டு அப்புறமா நீங்கள் S.I.R திருத்தம் பண்ணுங்க. அது என்னோட வேண்டுகோள். அப்படி எடுத்துக்க போகிறீங்க, எடுத்துப்பீங்களா என்னங்கிறது தெரியல, எடுத்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். நன்றி. ETD சொந்தங்கள் அனைவருக்கும் நன்றி. நீங்கள் மற்றவங்களுக்கும் அவேர்னஸை கொடுங்க. அப்புறம் வந்து என் குருநாதர் பாதங்கள் சரணம்.